அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டினுடைய ஜூலை மாத ராசி பலன் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஜூலை மாதத்தில் எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் தெளிவாக போட்டிருப்போம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்க போகுது, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியம், கல்வி, ஆரோக்கியம், தொழில் இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தளவில் கோடியில் புரளக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு யோகமான காலகட்டமாக இது அமைஞ்சிருக்கு. ஜூன் மாதம் நிறைவடைந்து ஜூலை மாதம் தொடங்க இருக்குது. அப்படி இந்த ஜூலை மாதத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு அமோகமான பலன்கள் கிடைக்க போகுது. அதுவும் குரு சனி ராகுவினுடைய அருளால் இன்னும் 30 நாளில் ஒரு அற்புதமான பலன்கள் கிடைக்க இருக்குதுங்க. 9 கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறது வழக்கம். இந்த கிரக பெயர்ச்சிகளால் தான் ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு தனிப்பட்ட பலன்கள் கிடைக்குது. இந்த கிரக பெயர்ச்சிகளானது எப்படி தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறதையும், அதனால் எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஒவ்வொரு ராசியிலையுமே அதனுடைய தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அந்த வகையில் அது நல்லதாகவும் கெட்டதாகவும் அமைகிறது அந்த பெயர்ச்சியினுடைய தாக்கத்தை பொறுத்து தாங்க. இந்த மாதத்தில் ரிஷப ராசியில் சுக்கிரனும், மிதுனத்தில் குருவும் சூரியனும் இணைஞ்சிருக்கு. கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும் அமைஞ்சிருக்கு. கும்பத்தில் ராகு பகவானும், மீனத்தில் சனி பகவானும், மாத தொடக்கத்தில் சிம்ம ராசியில் சந்திர பகவானும் இருக்கிறாரு. இந்த மாதத்தின் 17ஆம் தேதி சூரியன் கடகராசிக்கு வருகிறாரு.
கடகராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் மிதுன ராசிக்கு செல்கிறார். 26ஆம் தேதி சுக்கிர பகவான் மிதுன ராசிக்கும், 29ஆம் தேதி சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் துலாம் ராசிக்கும் வருகிறாரு. அந்த வகையில் தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது இந்த மாதத்தில் அப்படிங்கிறத தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தின் அதிபதியான புதன் பகவான் 8ஆம் இடம் எனும் அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரு. வேலையில் வலி வேதனையை சந்தித்து வந்திருப்பீங்க. ஜூலை 16ஆம் தேதியன்று சூரிய பகவான் 8இல் அமர்றதுனால ஆறுக்குரியவர் ஆட்சி பலத்தோட 6இல் வலிமையாக இருக்கிறதுனால வேலை இருந்தாலும் கூட அதில் ஒரு அழுத்தத்தை சந்தித்து வந்திருப்பீங்க. வேலை பளு, ஒத்துழைப்பு இல்லாமை, மேலதிகாரிகளால் தொல்லை இதெல்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும். இருந்தாலும் கோபம் ஆக்ரோஷத்தை தவிர்த்து ரொம்பவும் 8 என்பது திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால இடமாற்றம் உண்டாகும். கூடுதல் பொறுப்புகள் கூட கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். வாய்ப்பு நிச்சயமாக உங்களுக்கு உண்டுங்க. ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியை பார்த்து வலுப்படுத்துவதாலும் 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ராசியை பார்ப்ப பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகுங்க. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேரும். பங்கு சந்தை, லாட்ரியில் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து சேருங்க. நல்ல மாதமாக இருக்கும். புதன் 8இல் இருக்கிறதுனால புத்திசாலித்தனத்துடன் செயல்படுவீங்க. மறைந்த புதன் நிறைந்த அறிவை தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துல எதை பேச வேண்டும் என்று புத்திசாலித்தனத்துடன் செயல்படுவீங்க. முயற்சி ஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறது ஒரு தனித்தன்மை அப்படின்னு சொல்லலாம். ராகுவினுடைய மூலமாக அனுகூலம் கிடைக்கும். அந்நியர்கள் மாற்று மதத்தினரானால உங்களுக்கு நிச்சயம் ஆதாயம் உண்டாகும். சிறு தூர பிரயாணம், தூர பிரதேச பிரயாணங்கள் கூட செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. விற்பனை அற்புதமாக உங்களுக்கு நடக்கும். ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயத்தில் இருக்கும் தனுசு ராசி அன்பர்கள் இந்த மாதம் கூடுதல் நன்மையை பெற போகிறீங்க. எடுத்த முயற்சிகள் அனைத்திலையுமே வெற்றி பெறுவீங்க. சுறுசுறுப்பு தெம்பு அதிகரிக்குங்க. ராசியாதிபதி பாக்கியாதிபதி இணைவு பெற்றிருக்கிறது உங்களுக்கு ஒரு அமோகமான பலத்தை கொடுக்குங்க. ராசிநாதன் லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடும். நீங்கள் யாரென்று மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தும் வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாகும்.
இந்த மாதத்தில் சூரிய பகவான் ராசியை பார்க்கறதுனால தன்னம்பிக்கை கூடும். நல்ல மாதமாக உங்களுக்கு அமைய போகுது. வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கு அற்புதமான காலகட்டமாக இது இருக்க போகுது. 4ஆம் இடத்துல தனாதிபதி சனி பகவான் அமர்ந்திருக்கிறதுனால ஜூலை 13ஆம் தேதி வக்கரமடைகிறதுனாலையும் மந்தமாக இருந்த விஷயங்கள் அனைத்துமே வேகமாக விரைவுபடுத்தப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். வாங்க வேண்டும் என்று நினைக்கும் அனைத்தையும் வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு அமோகமான யோககரமான மாதமாக இந்த ஜூலை மாதம் தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்குதுங்க. ஆனால் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் மிகுந்த கவனமாக இருக்கணுங்க. உணவு கட்டுப்பாட்டில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். வெளியிடத்தில் போய் சாப்பிட்றத தவிர்க்கணும். வீட்டிலையே இயற்கை உணவுகளை தயாரித்து சாப்பிடணும். அது மாதிரி யோகா, தியானம் இதெல்லாம் மேற்கொள்கிறது உங்களுடைய மன அழுத்தத்தை, மன நிம்மதியை கட்டுப்படுத்தும். ஒரு கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. வீடு புனரமைப்பது, புதுப்பிக்கும் வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் தன்னோட வீட்டை தானே பார்க்கறதுனால எதிரி தொல்லை அதிகரிக்கலாம். நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். நரம்பு தொடர்பான பிரச்சனை ஏற்படுத்தும். புதன் 8ல் மறைகிறதுனால நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. சூரியனும் 8ல் அமர்கிறது. இதனால் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. 5க்கு உரியவரான செவ்வாய் 8ஆம் இடத்தில் நீச்சமாக அமர்ந்திருந்தார். இப்போது 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால பூர்வீகம், சகோதர சகோதரிகளுக்கு இடையேயான கருத்து வேறுபாடுகளை நீக்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் ஆசைப்பட்டது நிறைவேறுங்க. ஒரு நல்ல அமோகமான காலகட்டமாக உங்களுக்கு இது இருக்கும். படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். மந்தமான இந்த மாணவர்கள் கூட சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. வெளிநாட்டு யோகம் உங்களுக்கு இருக்குதுங்க. வெளிநாடு போகணும்னு இதுவரையும் ரொம்ப முயற்சி செஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே சிறு சிறு தடைகள் எல்லாமே இப்போ சரியாகி வெளிநாடு செல்வதற்கான ஒரு யோகமான மாதமாக இந்த மாதம் நிறைஞ்சிருக்கு. கடவுளினுடைய அனுகிரகம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். கேது பகவான் 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. அனுகூலம் பாக்கியங்கள் கிடைக்கும் மாதமாக இம்மாதம் அமைஞ்சிருக்கு. கோயில் திருப்பணிகளை செய்வதற்கான உகந்த காலகட்டமாக இது இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் எண்ண ஓட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும். வெளிநாட்டுக்கு காரண கிரகமான ராகு 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. கடல் கடந்து பயணம் செய்வது, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு.
11ஆம் இடத்தை குரு பார்க்கிறது ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். மகிழ்ச்சி பெருகக்கூடிய காலகட்டம். குடும்ப உறுப்பினர்களுக்காக முன்னின்று செயல்படுத்துவார்கள். எதையுமே எடுத்து செய்யும் தன்மை உடையவங்க. அதில் வெற்றி பெறும் யோகத்தையும் உங்களுக்கு இந்த மாதம் உண்டாக்குவார். மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு. எதை பற்றியும் கவலைப்படாமல் இருக்கணுங்க. புதன் 8ல் மறையிறதுனால புதன்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அற்புதத்தையே காட்டுவார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்றும் பெருசாக இல்லை. பசு மாட்டுக்கு பச்சரிசியும் நெய்யும் சேர்ந்து கலந்து வெல்லம், பச்சரிசி, நெய் இதை மூணையும் சேர்த்து அதற்கு உணவாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய தீமையினுடைய தாக்கம் அனைத்துமே குறைந்து நன்மை உண்டாக வழிவகுக்கும். நன்றி, வணக்கம்.